கன்றுக்குட்டிகளின் கண்ணீரை பாருங்கள். முன்பெல்லாம் வீட்டுக்கு ஒரு மாடு ஒரு கன்றுக்குட்டி இருக்கும். மாடு தரும் பலன்களால் நாம் பலம் பெறுவோம். ஆம், ஒரு மாடு பால் கொடுக்கும். அந்த பாலை வைத்து குழந்தைகளுக்கு பால் கொடுப்போம். காஃபி போடுவோம், டீ போட்டு குடிப்போம். அந்த பாலிலிருந்து தயிர், மோர் ஆகியவை நாம் உணவுக்கு பயன்படுத்துவோம். நெய், வெண்ணெய் ஆகியவையும் கிடைக்கிறது. மாட்டுச்சாணி இயற்கை உரமாக பயன்படுத்தப்படுகிறது. வீடுகள் வாசல் தெளிக்க பயன்படுத்துவோம். மேலும் மாட்டுத்தோல் பெல்ட் தயாரிப்பதற்கும் பேக்குகள் தயாரிப்பதற்கும் பயன்படும். ஆக மாடு உலகத்தில் இன்றியமையாதது. மாட்டுச்சாணம் இயற்கை விவசாயத்துக்கு பயன்படுகிறது. இந்த மாட்டினை கொல்லத்தான் ஆங்கிலேயன் முடிவு செய்தான். மாட்டுக்கறியை ஊக்குவித்தான். இன்றைக்கு மாடுகள் அடித்து கொல்லப்படுகின்றன. மாடுகள் இல்லாவிட்டால் மனிதர்கள் வாழ முடியாது. ஆகவே வீட்டுக்கு வீடு ஒரு மாடு கன்றுக்குட்டியை நாம் வளர்ப்போம்.